தவளைன்னு இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா குண்டுலை போட்டிருக்காங்க, மேனோக்கிளை போட்டிருக்காங்க. மேனோக்கிளை போட்டால் என்ன வரும்? தவளைன்னா குடம். இந்த தவளைன்னா என்னது? தண்ணியில் ஓடுதுல தவளை, தாவி தாவி ஓடுது, தவளை நீரில் ஓடுது, கூபி கூபி கத்துது, கூட்டம் கூடி அழைக்குது, பக்க வந்த பாம்புமே பாய்ந்து வாயால் கவ்வுதே, தவளை உயிரும் போனதே, பாம்பும் நீரில் மறைந்ததே, கத்தும் தவளை வாயினால் கெட்டு உயிரை விட்டதே, நித்தம் வாயை அடக்கியே நாமும் வாழ்வும் உலகிலே அப்படின்னு நாம் எழுதுன ஒரு பாட்டு இருக்குது. தவளை அப்படிங்கிறது ஒரு உயிர், அது தண்ணியில் வாழக்கூடியது. சரிங்களா? அப்போ தவளைனா கூட, தவளைனா தண்ணியில் வாழக்கூடிய ஒரு உயிர். அடுத்து ஒலி, சவுண்டு சொல்கிறோமா? இப்போ இந்த ஒளி வெளிச்சம், லைட்டு சொல்கிறோமா? சிறப்புலகிற லீவ் போட்டு லீவ் போட்டோம்னா ஒளி அப்படின்னா ஒளிந்து போ அப்படிங்கிற பொருளை குறிக்கும். சரிங்களா? அடுத்து வலை. வலைனா சிலந்தி வலைங்கிறாங்கல்ல, மீன் வலைங்கிறாங்கல்ல, அதில் குறிக்கக்கூடியது இந்த வலை. இந்த வலை அப்படின்னா அது ஒரு கூடு, பொந்து மாதிரி இருக்கும். எலி வலை ஆனாலும் வலை வேண்டும் சொல்கிறாங்கல்ல, அப்போ வலைனானது கூடுங்கிற பொருளை குறிக்கும். சரிங்களா?